அனைவருக்கும் வணக்கம். இது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு வரைக்கான வார ராசி பலன். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு நிமிஷத்துக்கு பலன் இருக்குது. பார்த்து பயனடைகிறது நல்லது, இதை சரிப்படுத்திக்கிறது நல்லது. முதல்ல இந்த வார கிரக நிலைகள் பார்ப்போம். சந்திரன் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ரிஷபராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி மிதுன ராசி, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கடக ராசியில் இருக்கார். இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருக்கார், ஆனால் வக்கரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடக மிதுனத்தில் இருக்கார். இருபத்தொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆக்குறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும், குரு வந்து மிதுன ராசிலையும் இருக்கார். பொறுமையாக தான் போயிட்டுருக்காரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்துலேயும், ராகு கேது ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் இருக்காங்க. இது கிரகத்தோட நிலைகள் இந்த ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்கும்னு அப்படி பார்த்துக்குங்க. இப்போ உங்களோட ராசிக்கு உண்டான பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வார பலன் எப்படி இருக்குது, உங்களோட கமெண்ட்டுகள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை நீங்கள் தெரியப்படுத்தினீங்கன்னா அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது போக போக அடுத்தடுத்த புது கட்டங்களாக மாறும். சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசாகவும் பலனுள்ளதாகவும் செய்யணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலுக்கு வியூஸ் அதிகமாக வரா மாதிரி பண்ணிங்கன்னா புதுசு புதுசாக அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிவு தெரிய ரெடியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கோம். வேதிக் அஸ்ட்ராலஜினா என்னன்னு நாங்கள் வந்து தெளிவாக சொல்லலாம்னு முடிவெடுக்கலாம். அது பலனடைறதுக்கு உங்களோட வாய்ப்புகள், உங்களோட ஆதரவு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இது உங்களுக்கான பலன், வார ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு நிமிஷம் இருக்குது. இது ரெண்டு பதிவாக தான் வருது. நீங்கள் அதை பார்த்து பலனடைங்க. இப்போ மேஷ ராசிக்கான பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நா வாரம் வந்து நல்லாவே இருக்குது. புதிய உற்சாகமும் முன்னேற்ற எண்ணங்களும் உருவாகும். மனசில் வர தைரியம் வந்து பல சவால்களை கடந்து வெற்றியை தேடி வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க உங்களோட ஆத் ஆதரவு நல்லா இருக்குது. அதனால் நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். வேலையில் பொறுத்தளவுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். அதெல்லாமே பொறுமையாக அமைதியாக ஏற்றுக்கிறது நல்லது. எல்லா விஷயமும் திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிடாமல் செஞ்சிங்கன்னா அவசர முடிவுகள் சிக்கலை தர வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்தவங்க கிட்ட வேலை கூட வேலை செய்கிறவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் இடைவெளி விட்டு தப் தவறான வார்த்தைகளை பயன்படு படு ப பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. சூழ்நிலைகளை நல்லபடியாக கொண்டு போகிறது நல்லது. உறவுகளுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பும் புரிதலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. சில நேரங்களில் தவறான புரிதல்கள் எழுந்தாலும் நீங்கள் பொறுமையோடு அணுகுனீங்கன்னா அவ அதெல்லாம் சரி விரைவாக வந்து சீக்கிரமாக சரி செய்ய முடியும். வாழ்க்கையில் நம்பிக்கையும் நன் நெருக்கமும் அதிகமாகும், புரிதல் அதிகமாகும். சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக வாரமாக தான் இருக்குது. பண வரவு பொறுத்தளவுக்கு சாதாரணமாக இருக்கும். ஆனால் செலவில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவைப்படுது. முதலீடு செய்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. திட்டமிட்டு பண விஷயத்தில் இருக்க வேண்டியது அவசியம். பழைய ப பிரச்சனைகள்லாம் மீண்டும் கலர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சோர்வு இல்லைன்னா மன அழுத்தம் ஏற்படலாம். தினசரி ஓய்வெடுங்க, நடைப்பயிற்சி சேர்ந்துங்க. சத்தான உணவு வகையில் சாப்பிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். தூக்க பழக்கத்தில், அதாவது நல்லா தூங்குறது நல்லது. சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம். பதட்டங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு நல்லாவே இருக்குது இந்த வாரம். சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பலனுள்ள வகையில் இந்த வாரம் அமைச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. வாழ்த்துக்கள். நல்லபடியாக இந்த வாரம் அமையட்டும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இந்த வாரம் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு நம்பிக்கையும் உறுதியும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சில நாட்களாக சிக்கலில் இருந்த சூழ்நிலைகள்லாம் எல்லாமே சீராகி நல்ல ஒரு தெளிவான மனநிலைக்கு வருவீங்க. புதிய பாதையை நோக்கி நகர்ற சூழல் உருவாகும். குடும்பத்திலையும் நன் நண்பர்கள் கூடயும் நல்லிணக்கம் அதிகரித்து மன நிம்மதி தரா மாதிரி இருக்குது. சந்தோஷம் தரும் வாரங்களாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதங்கள் வரலாம். அதெல்லாம் சமாளிக்கிற திறன் உங்கள்கிட்ட நல்லாவே இருக்குது. வேலை செய்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய வாய்ப்புகள் வரத்துக்கு க நிறையவே இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. அதை ஏற்றுக்கிறதுக்கான தவற தயாராக இருக்கிறது நல்லது. உங்களோட முன்னேற்றங்கள் முயற்சிகள் பார்த்தீங்கன்னா நிலையான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தோட நல்ல ஒற்றுமை இருக்குது. சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பெரிய சிக்கலாக மாறாது. காதல் உறவுகள் நல்லா இருக்கும். புதிய தொடர்புகள் வளர்ச்சியும் ஏற்படலாம். நல்ல ஒரு சந்தோஷம் மிக்க வாரமாக தான் இருக்குது. தொணக்கூட மகிழ்ச்சியான வாரமாகவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக தான் இருக்குது. வருமானம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பட்ஜெட் போட்டு செயல்பட்டீங்கன்னா சிரமம் இருக்காது. புதிய வீடு இல்லைன்னா வாகனம் வாங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதற்கான நிதி ஏற்பாடுகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பண விஷயத்தில் நல்ல முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் பெரும் பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாது. சாப்பாடு நேரத்துக்கும் சரியான சாப்பாடும் எளிய உடற்பயிற்சி செஞ்சாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி தரும். ஓய்வு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உடலும் மனசும் ரெண்டுமே நல்லா இருக்குது. மகிழ்ச்சியான வாரமாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஏற்றமிக்க வாரமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. பண விஷயத்துலையும் முக்கிய முடிவுகளை உடு எடுக்கிறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. சிறப்பான வாரம் ரிஷபராசிக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. கொஞ்சம் கோவத்தை குறைக்க வேண்டிய ஒரு வாரம் இருக்குது. உங்கள் மனசில் ஏகப்பட்ட சிந்தனைகள் ஏற்படலும், குழப்பங்கள் இருக்குது. இதனால் அடுத்தவங்க மேலே கோவப்பட வாய்ப்புகள் இருக்குது.
செய்கிற சொற்கள் செயல்கள்லையும் சொற்கள்லையும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். புதிய வாய்ப்புகள் வருது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. அது வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நல்ல ஒரு முன்னேற்றம் தர தர மாதிரி இருக்கும். கூட சுற்றி இருக்கிறவங்க நியாயமான உறவுகளை பேண முயற்சி செய்கிறது நல்லது. யார்கிட்டேயும் வாக்குவாதம் விவாதம்லாம் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் வாரத்தை கொண்டு போகலாம். நல்ல ஒரு பிர சுமூகமான வாரமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. பேச்சில் அவசரம் தேவையில்லை. யோசித்து பேச வேண்டியது அவசியம். தவறான புரிதல்கள் தவிர்க்கிறதுக்கு பார்த்து பேசுறது நல்லது. புதிய வாய்ப்புகள் வரலாம். ஆனால் அவற்றை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்பட்டால் தான் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றத்துக்கு ஏற்ற வாரமாக தான் இருக்குது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா சின்ன குழப்பங்கள் உண்டு. குடும்பத்தோடும் காதல் உறவுகளுக்கூடும் பொறுமை தேவை. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் பிர விவாதங்கள் ஏற்படலாம். உங்களோட கோபம் எல்லாமே குறைக்க வேண்டியதாக இருக்குது. அன்பு காட்டி அன்பை உறவுகளை வலுப்படுத்த வேண்டிய வாரமாக இருக்குது. பணத்தில் பொறுத்தளவுக்கு சிக்கல் கொஞ்சம் இருக்குது. எல்லாம் உங்களோட அவசரம் தான். செலவில் கட்டுப்பாடு அவசியம். பெரிய முதலீடுகள்லாம் எதுவும் செய்யாத தவிர்க்கிறது நல்லது. பணம் சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. தேவையான விஷயங்களுக்கு மட்டும் பணம் செலவு பண்ணுங்கள். புதிய வாய்ப்புகள் வரும்போது அவற்றை தேவைக்கேற்ப ஆராய்ஞ்சு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சோர்வு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. மன அமைதி குறைவாக இருக்கும். தியானம் செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது நல்லது. தவறான பழக்கங்களை மாற்றி நல்லபடியாக ஆரோக்கியத்தை வச்சுக்கிறது நல்லது. நட வாக்கிங் போகிறது, உடற்பயிற்சி செய்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல பலன் தர வாரமாக தான் இருக்குது. கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட நல்ல ஒரு அமைதியும் உற்சாகமும் மனசளவில் சமநிலையில் இருப்பீங்க. உங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அன்பு பாசங்கள் குடும்பத்தோடையும் சரி, நண்பர்களோடையும் சரி, நல்ல வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒற்றுமை இருக்குது. மன மன நிம்மதி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இவ்வளோ நாள் கடந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். புதிய வாய்ப்புகள் திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், முன்னேற்றங்கள் தர மாதிரி இருக்குது. ஏற்றங்களுக்கு ரெடியாக இருங்க. மாற்றங்களை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. வேலையில் பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய பொறுப்புகள் வரலாம். புதன் பார்த்தீங்கன்னா இருக்கிற நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகளை கவனமாக செய்ய செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய திட்டங்களை தெளிவாகவும் நிதானமாகவும் செஞ்சு முடிச்சிங்களா நல்ல ஒரு வெற்றி தர விதமாக இருக்கும். வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அதே மாதிரி குரூப் ஒர்க்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாமே உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். உறவுகளை பொறுத்தளவுக்கு அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சில நேரங்களில் உங்களை வெளிப்படுத்த சிரமம் இருந்தாலும் பொறுமையோடு நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பிரச்சனைகளை தவிர்த்தெல்லாம். குடும்பத்தில் நல்லிணக்கம் இருக்குது. காதல் உறவுகளும் வலுப்படும். புதிய உறவுகளும் ஏற்படும். இந்த மனசுக்கு சந்தோஷம் தர மாதிரி இனிமையான வாரமாக தான் இருக்குது. பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிய முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செலவு பட் பண்ணிங்கன்னா பற்றாக்குறை இல்லாமல் சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீரான ஆரோக்கியம், சின்ன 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 மாற்றங்கள் இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மனசும் அமைதியாக இருக்குது. உடல் நலத்துக்கும் ஓய்வு, உடற்பயிற்சி, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் மிதுன உங்களுக்கு கிடையாது. நாள் முழுக்க சுமூகமாகவே சந்தோஷமாகவே போக வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். உங்கள் ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால உங்ககிட்ட அதிகமான உற்சாகமும் தைரியமும் நிறையவே இருக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் காலம் இது. புதிய முயற்சிகளில் சிறப்பான பலன்கள் தர விதமாக இருக்குது. நல்ல பெயரும் கிடைக்கும். உங்களோட ஆற்றல் சவால்களை கடக்க உதவியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குது, அமைதி அதிகரிக்கும், பண வரவும் நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது, ஆரோக்கியமும் நல்லா இருக்கிற வாரமாக தான் இருக்குது. பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த வாரம் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்குது. சில புதன் கிரக காரணமாக சில சின்ன சின்ன தடைகள் இருக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வெற்றி தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை உங்கள் வேலையை பார்த்து பெருமைப்பட விதமாக இருக்கும். மேலே இருக்கிற அதாவது மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்கள உங்களை மதிக்கிற வாரமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் இல்லைன்னா பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பொறுப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பும் பாசமும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் கழிப்பீங்க. சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரும் பிரச்சனையாக மாறாது. உங்களோட அன்பான அணுகுமுறை எல்லாருமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான வாரம். சந்தோஷமாக வாரத்தை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண வரவு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்குது. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் கைகூடும். ஆனால் கொஞ்சம் பணத்தில் கவனமாக நிதானமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் இன்வெஸ்ட் பண்ணும் போது அவசரப்பட்டு பண்ணாதீங்க. அதே ம நேரத்தில் செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா பணத்தோட நிலைமை சீராகும். அதிக அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. சின்ன சின்ன தோ சோர்வு மட்டும்தான் இருக்குது. ஓய்வு, நடைப்பயணம், நல்ல ஒரு தூக்கம் தூங்கி ரிலாக்ஸாக இருந்தாலே வாரம் முழுக்க மகிழ்ச்சியாகவே போகும். பிரச்சனை இல்லாத வாரமாக தான் உங்களுக்கும் இருக்குது. கவலை இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசி. உங்களுக்கு இந்த வாரம் தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நிறைய விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய வாரமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திட்டமிடலை வந்து இன்னமும் மேம்படுத்தி நல்ல ஒரு உங்களோட திறனை அதிகரித்து இந்த வாரத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. புதிய வாய்ப்புகள் வரும். அது பண விஷயத்துலையும் சரி, வேலைகள் விஷயத்துலையும் சரி, குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளையும் சரி.
இவ்வளோ நாள் கடந்து வந்த சிக்கல்கள்லாம் மறு மறைஞ்சு மனசுக்கு அமைதியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். நான் இந்த வாரத்தில் கொஞ்சம் பதட்டங்கள், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். நேரத்துக்கு சாப்பிட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலைகளை பொறுமையாக அமைதியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மேல மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட உங்களோட வேலைகளை பார்த்து பிரமிப்பு அடைகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கே உங்களுக்கு பெருமையாக வேலைகளை பொறுமையாக சந்தோஷமாக செய்வீங்க. உங்களுக்கு பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா எதிர்நோக்கி காத்திருக்கு. வளர்ச்சிக்கு உண்டான வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. வேலையை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. துணக்கூட பார்த்தீங்கன்னா மனநிறைவு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள், அதாவது விசேஷங்களில் கலந்துக்குவீங்க. சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அன்பும் புரிதலும் அதிகமாக இருக்கிறனால பிரச்சனைகள் எல்லாமே ஈஸியாக சீர் தீரக்கூடிய வாரமாக இருக்குது. காதல் சந்தோஷமாக இருக்கும். நம்பிக்கையும் இனிமையும் ஏற்படும். திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு இந்த வாரம் நல்லாவே இருக்குது. பண வரவை பொறுத்த அளவுக்கு சுமாராக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் தவிர்த்துட்டிங்கன்னா நிலைமை பிரச்சனை இல்லாமல் போகும். புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வளர்ச்சிக்கு உகந்த வாரமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல நிலைமையில இருக்குது. சீரான உணவு சாப்பிடுங்க, ஓய்வெடுங்க, அது மட்டும் போதும். உஷ்ணம் கொஞ்சம் கம்மி, உஷ்ண பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிக அளவில் நீர் ஆகாரம் பருகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி. இந்த வார பலன் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இது பதிவிட்டிங்கன்னா உங்களோட ராசிக்கான பலன் அடுத்தடுத்து என்ன புதுசாக செய்யலாம் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். ஆகஸ்ட் மாதம் பலன் போட்டது, வார பலன் போட்டிருக்கு. அடுத்து செப்டம்பர் மாத பலன் இருக்குது. ஷார்ட்ஸுகள் நிறைய வீடியோ வருது. இதை முழுக்க முழுக்க உங்களோட ஆதரவுனால தான் இவ்வளோ விஷயங்களையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே எங்களோட வேலைகளும் இருக்குது. நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறோம். அது உங்களை உங்களோட சர்வீஸ்க்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. உங் அதே நேரத்தில் உங்களோட சுயஜாதகம் பார்த்து உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சுயஜாதகம் பார்க்கறதுக்கு இதில் கொடுத்துருக்க நம்பர், இன்ஸ்டாகிராம் ஐடி, இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் கம் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே வேணால் எங்களை ஜாயின் பண்ணலாம். மெசேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் இல்லாமல் ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கு, அதையும் பயன்படுத்திக்கிறது நல்லது.